இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் 50 பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
இவ முகத்தை பார்த்தா பயங்கர மூட் அவுட்ல இருக்கா போலயே. இன்னைக்கு ஒரு கலவரம் கன்ஃபார்ம். சமாளிப்போம். ஹேய் ஹேய், உன்னதான் ஜோதி. இப்போ எதுக்கு இந்த கோபம்?
இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணல, அதான்.
அடிப்பாவி, அப்படி நான் என்னடி பண்ண?
அந்த பவித்ரா இங்கேயே இருக்கட்டும்னு அம்மா சொல்றாங்க, நீங்களும் ஓகே தான் அத்தனை வெக்கமே இல்லாம இப்படிங்க சொல்றீங்க.
நீ கூட தான் சரின்னு தலையாட்டின.
ஏதோ அம்மா சொன்னாங்கன்னு சரின்னு சொன்னேன். உங்கள மாதிரி பல்ல இழிச்சுக்கிட்டு நிக்கல.
என்ன ஜோதி பேசுற? நான் எப்படி அத்தை பேசுனத மறுத்து பேச முடியும்? உங்க அண்ணனும் அண்ணியும் கூட கடைசியில ஒத்துக்கிட்டாங்கல்ல?
அவங்களாவது ஆரம்பத்துல இதெல்லாம் சரி வராதுன்னு தான் சொன்னாங்க.
அப்படி சொன்னவங்களே கடைசியில மாத்தி தானே பேசினாங்க. உங்க அண்ணனும் அண்ணியும் மட்டும் அவ்வளோ தெளிவா இருக்கிறப்ப நம்ம மட்டும் எதுக்கு எதிர்த்து எதிர்த்து பேசி அத்தை கிட்ட கெட்ட பேர் வாங்கணும்? சில நேரத்துல ஆப்போசிட்டா பேசுறத விட அட்ஜஸ்ட் பண்ணி போறது தான் நமக்கு நல்லது. ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ ஜோதி, நம்ம எந்த நேரத்துல யார் பக்கம் நிக்கிறோன்றத பொறுத்து தான் நாம நினைக்கிறது நடக்கும். சரியாத விடு. ஆஃபீஸ்ல டூர் பேக்கேஜ் ஒன்று இருக்கான், போயிட்டு வரலாமா? நீயும் நானும்.
அப்படியா? எங்க?
ஆ, காதை காட்டு சொல்றேன்.
சும்மா இருங்க.
அப்பா, மணி 10 ஆயிடுச்சுப்பா, தூங்க விடுங்கப்பா.
ஆமாப்பா, கொஞ்சம் தூங்க விடுங்கப்பா.
ஆ சரி சரி, தூங்கு தூங்கு.